எப்ப பார்த்தாலும் எந்த வீடியோ போட்டாலும் நீ இந்த வீட்டுல தான் இருக்கா, உனக்கு வீடு உண்டா கிடையாதா அப்படின்னு ஒவ்வொரு வீடியோலயும் வந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்கா பாத்துக்க.
ம், ம்.
சொல்லுமா, என் பிள்ளை நான் இருக்க வரைக்கும் என் வீட்டுக்கு வருவா அப்படி சொல்லு.
சரி, நான் இருக்க வரையும் தான் இருப்பா. மாறி
ஏம்மா நீ இருக்க வரைக்கும் தான் இருப்பேன்.
நான் இருக்க வரையும் தான் வந்து இருப்பா. இல்லை நீ சொன்னா வீட்டில் தானே போய் கிடப்பா மாதிரி அது.
எப்படி நீ நான் இருக்க வரைக்கும்.
நீ அப்படி சொல்லு. நீ இப்ப என்ன தெரியுமா சொன்னா, நான் இருக்க வரைக்கும் இருப்பேன்னா அப்ப நீ இருக்க வரைக்கும் இருந்துட்டு நான் மண்டை போட்டுறணுமோ?
ஆ, சரி. போட்டுட்டா தான் என்ன அதுக்கு பிறகு என்ன
நான் மண்டே போட்டாலும் கவலை எல்லாம் பட மாட்டேன். கேட்டுடுங்க மக்களே, இது எங்க அம்மா. எங்க அம்மா உயிரோட இருக்க வரைக்கும் நான் அந்த வீட்டுக்கு வருவேன் போவேன். என்ன யாரும் கேட்க முடியாது. யாரும் இந்த கட்டச்சி கூட கேட்க முடியாது.
அதான்
இன்னும் உள்ள நிக்கல ஒண்ணு, இது கூட கேட்க முடியாது. நான் வருவேன், யார் கேப்பா? நான் இங்க வச்சுதான் வீடியோ போடுவேன்னே, சரியா?
அதுக்கு மூஞ்சே
நீங்க பார்த்தா பாருங்க, பாக்கலன்னா போங்க.
எங்க வச்சு போட ஏதாவது இல்லையாம்மா?
உனக்கு வீடு குடின்னு ஒண்ணு உண்டா இல்லையான்னு டவுட்ல கேக்குறாப்ல.
டவுட் இல்லையா?
எனக்கு வீடெல்லாம் உண்டு, ஆனா அந்த வீடு சும்மா ஒரு பேருக்கு வச்சிருக்கேன். இந்த வீடு தான் மெயின் வீடு.
அது பெட்டி வீடு, அது பெட்டி வீடு.
ஆமா.